வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம் ஒவ்வொரு சிறப்பு பதிவாக பார்த்துட்ருக்குறோம் அதில் அடுத்த அறுபது நாட்களில் கிரக கோச்சார நிலவரப்படி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு உயர்ந்த நிலையை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது அதனுடைய வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி அன்பர்கள் சிம்ம ராசி அன்பர்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி ஆனதுலிருந்து பத்தாம் இடத்துல குரு பயிற்சி ஆகிட்டார் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் ராகு புதன் இவங்க எல்லாரும் சேர்ந்து இருந்தாங்க அடுத்து அந்த மே மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் ரில ரிலீவ் ஆகி அந்த ராகுவிலிருந்து ரிலீவ் ஆகி வந்துட்டு இருக்கிறாரு அடுத்து செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துல இருந்து ஆட்சி பெற போறாரு மேச ராசியில அதாவது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் ஆட்சி பெற போறாரு அதனால மிக பெரிய அளவில் அடுத்த அறுபது நாட்களில் உங்களுடைய தொழில் மாற்றங்கள் வரப்போகுது இப்பவே பயிற்சி இருந்து இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு தொழிலில் நிறைய வாய்ப்புகள் இருக்கு சில பேருக்கு நிறைய ஒரு இடமாற்றம் வந்து அந்த இடமாற்றம் மூலமாக நிறைய பதவி பேர் வருமானம் எல்லாமே வந்து தொழிலில் ஆர்டர்ஸ் நிறைய இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மே மாதத்திலிருந்தே நடந்து இருக்குது இன்னும் இந்த அறுபது நாட்கள் இந்த கொண்டாட்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய பெரிய அளவுல அதிரடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கும் தொழில் ரீதியாக அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் வரப்போறாரு அந்த மிதுன ராசியிலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் வேற உங்களுக்கு அங்க பதினோராம் இடத்துல வரும்போது மிகப்பெரிய அளவுல தொழில்ல மாற்றங்கள் வரப்போகுது தொழில் இருக்கக்கூடிய அந்த புதன் ஆகப்பட்டவர் அந்த தனம் குடும்பம் வாக்குஸ்தானம் ஜனாதிபதி அவர் பதினோராம் இடத்திற்கு வரும்போது அந்த லாபமாகப்பட்டது உங்களுக்கு ஒரு சேமிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் சிம்ம ராசி என்பர்கள் நீங்க சொல்லுங்க உங்களுக்கு ஒரு தொழில் ரீதியாக எவ்வளோ அலைச்சல்கள் இருந்தது தேவையில்லாமல் அலைஞ்சிருப்பீங்க இல்லை தேவையில்லாத ஒரு பண பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும் இந்த மாதிரியான பண பிரச்சனைகள் இருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அடுத்த அறுபது நாட்கள் இருக்க போது இந்த சிம்மராசி அன்பர்கள் கடந்த காலத்தில் தேவையில்லாத வழக்குகள் இருந்திருப்பீங்க தனக்காக இல்லாம துன்பத்தை சுமந்து கொண்டு அந்த துன்பத்தில் இருந்து நீங்களே வெளிவரக்கூடிய நபர்களாக தான் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருக்கிறீங்க இந்த மாதிரியா பல நேரத்தில் இந்த சிம்மராசி அன்பர்கள் சில பேர் ஒரு ஏஜெண்டா வேலை தொழில் தொழில் ஒரு கமிஷன் செஞ்சோகம் பார்த்துட்டு நீங்க கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கும் போது அவர் உங்களை ஏமாற்றிட்டு போயிருப்பார் இந்த மாதிரியான ஒரு ஏஜெண்ட் கமிஷன் தொழில் பண்ணும்போது தேவையில்லாமல் நீங்கள் அந்த பண பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருந்துருப்பீங்க இதனால வழக்குகள்லாம் நிறைய வந்திருக்கும் உங்கள் மேலே இதிலிருந்துலாம் வெளி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது ஏன்னா அந்த செவ்வாய் ராகு புதன் இது மூணும் சேரும் போது அந்த வழக்குகள் எல்லாமே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும் எப்படி நம்ம இந்த கேஸ்ல இருந்து வெளியில் வந்துருவோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பயம் உங்களுக்கு வந்திருக்கும் உங்களுடைய வெற்றியை நீங்க ஒரு பிரம்மாண்டமாக ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அறுபது நாட்கள் இருக்க போது இந்த மே ஜூன் ஜூலை எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவில் வெற்றியை ஒரு ஆணவத்தோடு வெளிவந்த மாதிரி என்னுடைய கடந்த பதிவுலலாம் போட்டிருப்பேன் இந்த சிம்மராசி என்பர்கள் கூண்டில் அடைபட்ட சிங்கம் போல நீங்க அடைபட்டு இருக்கிறீங்க ஒரு சூழ்நிலை கைதியாக நீங்க மாட்டிட்டு இருக்கிறீங்க அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் உறுதுணையாக இருக்க போது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அதிகமாக வரப்போகுதுங்க வேலையே இல்லை எனக்கு வேலை இல்லாதனால எனக்கு நிறைய பிரச்சனைகள் வீட்டில் பார்த்திங்கன்னா கணவன் ஏன்னா கல்யாணம் ஆயாச்சு கல்யாணம் என்னைக்கு ஆச்சோ ஒரு மூன்று மாதத்தில் உங்களுக்கு வேலை போயிடுச்சு எப்படி நீங்கள் குடும்பத்தை சமாளிக்க போகிறீங்க எப்படி உங்களுடைய குடும்பத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர போகிறீங்க இப்படி நாலா பகமும் உங்களுடைய உறவினர்கள் பேசுறது உங்களுடைய நண்பர்கள் வீட்டில் சண்டை சச்சரவு இப்படி நிறைய ஒரு அவமானத்தை இந்த உங்களுக்கு கவலையப்படாதீங்க வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது வேலை வாய்ப்பு நல்லா தேடி வரும் அதை நீங்க வாய்ப்பு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பதவி உயர்வு வருமான உயர்வு நிரந்தர வருமானம் இந்த நிரந்தர வருமானத்தை தான் நாங்கள் எதிர்பார்த்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு நிரந்தர வருமானம் கண்டிப்பா காத்துட்டு இருக்குதுங்க ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல அந்த சூரியன் இருக்கிறதுனால திக்பலம் பெற்று இருக்கிறார் சூரியன் குரு சுக்ரன் மூன்று கிரகங்களும் அங்க திக்பலம் பெற்று இருக்கிறதுனால சிம்மராசி அன்பர்களே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலையில நிரந்தர வேலை வரப்போகுது தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க ரொம்ப மென்டலி நீங்க ப்ரஷர்டா இருக்கிறீங்க என்ன பண்றது தெரியல அந்த தொழிலை விட்டுருலாமா இல்லை இதையே செய்யலாமா நம்ம அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த தொழிலில் ரொம்ப உங்களுக்கு டென்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் தான் ஏன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரணமாக செய்ய முடியாது இந்த சிம்மராசி அன்பர்களால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த தொழிலை இவ்வளோ திறமையாக கொண்டு போகக்கூடிய ஒரு சக்தி இருக்குது அந்த அளவில் உங்களுக்கு அந்த திறமை இருந்தாலும் கடந்த காலத்தில் அந்த திறமை எல்லாமே அடிபட்டு போச்சு எனக்கு எங்கே மேடம் திறமை இருக்குது நீ பார்த்தா எல்லாரும் அவமானமாக பேசுகிறாங்க உனக்குலாம் என்ன தொழில் செய்ய தெரியுது இப்படி போய் நீ ஏமாறுவியா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு நீ அவமானமாக அசிங்கமாக பேசுகிறாங்க மேடம் இப்படிலாம் என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு நினச்சி நீங்கள் அன்னைக்கு ஒரு நாள் நினச்சிருப்பீங்க எனக்கும் ஒரு நாள் வெற்றி நாள் வராதா அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க அது இன்றைக்கு வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்க போகுது நீங்கள் ஆணவத்தோடு சொல்லுங்கள் என்னாலையும் எதையுமே சாதித்து காட்ட முடியும் அப்படின்னு நீங்கள் எப்போதுமே ஆணவத்தோடு சொல்லுங்கள் அந்த ஆணவம் தான் உங்களுக்கு அழகு சிம்மராசி அன்பர்களுக்கு என்றைக்குமே அழகு அந்த ஆணவம் தான் ஆணவம் இருக்கிற வரைக்கும் சிம்மராசி அன்பர்களை யாராலையும் அசைச்சிக்கவே முடியாது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் கூடி வரும் லவ் மேரேஜ் பண்ணுறவங்க மிக ஜாக்கிரதையாக உங்களுடைய அதாவது என்ன சொல்கிறது உங்களுடைய கருத்து வேறுபாடை நீங்கள் வேறு எந்த இடத்துலேயும் காமிக்கக்கூடாது ஒரு லவ் பண்ணிட்டீங்க ஒரு காதல் செய்துட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை ஆனாலும் ஒன்றுக்கொன்று ஒரு புரிதலோடு நீங்கள் இருந்துட்டீங்கன்னா சிம்மராசி என்பர்கள் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு குடும்ப வாழ்க்கை இருக்குது ஏன்னா குடும்ப ஸ்தானாதிபதி பதினொன்றில் இருக்கிறார் அந்த பதினொன்றில் இருக்கும்போது அந்த திருமணங்கள்லாம் நடைபெறுவதற்கு உங்களுடைய காதல் சக் ஆகுவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஏன்னா சிம்ம ராசி அன்பர்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதியும் குரு அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாதவர்களுக்கு திருமண தடைகள் செவ்வாய் தோஷம் அடுத்து பார்த்தீங்கன்னா தோஷம் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த தோஷங்கள் எல்லாமே விலகி ஏன்னா ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று வருவதனால அந்த ராகு கேதுவோட தோஷமும் இல்லாததுனால உங்களுக்கு ஏன்னா நீங்க இது வரைக்கும் செய்த அந்த ஆன்மீக வழிபாடுகள் எல்லாமே அந்த தோஷங்களை எல்லாத்தையுமே நிவர்த்தி செஞ்சுருக்கோம் அதனால உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் நடைபெறுவதற்கும் ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா நீங்க சங்கடகர சதுர்த்தி எந்த அளவுக்கு மாசத்துல ஒரு வாட்டி அந்த சங்கடகர சதுர்த்தி வருது இல்லையா அந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இருந்து வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அந்த இதிலிருந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும் சங்கடகர சதுர்த்தி அப்போ நீங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி விரதம் விரதமிருந்து இருந்து பாருங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றமும் ஒரு மாற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இது இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் மாற்றத்தினால கிடைக்கக்கூடிய பலன்கள் சொல்றோம் இந்த தெய்வ வழிபாடை இந்த கோச்சார நிலவரப்படி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் இந்த கிரகங்கள் இடத்துக்கு வருது பதினொன்னுக்கு வருது அடுத்து ரெண்டில் கேது இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு சங்கடகர சதுர்த்தின்னா சங்கடகர சதுர்த்தி நீங்கள் இந்த அறுபது நாட்களுக்கு பண்ணீங்கன்னா உங்களுடைய தெய்வ பலம் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும் நீங்கள் சாதிக்க வேண்டியதை மிக அருமையானது சாதிக்கக்கூடிய நாட்களாக இருக்கும் இதற்கு உங்களுடைய ஜாதக அமைப்பு உறுதுணையாக இருக்கான்னு பார்த்துக்கணும் உங்களுடைய தசாப்தி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நிரந்தரமான தெய்வ வழிபாட நீங்க தெரிஞ்சுக்கலாம் இப்போ கோச்சார நிலவரப்படி நான் தெய்வ வழிபாடு சொல்றேன் உங்களுடைய ஜாதக அமைப்பு படி ஒரு நிரந்தரமான ஒரு தெய்வ வழிபாடு இருக்கும் அந்த வழிபாடை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தை மட்டுமே காணலாமை வழிய எந்த விதமான இரக்கமும் இருக்காது சிம்மு அன்பர்களே அதை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நன்றி வணக்கம்